ஒரு புகழ்பெற்ற இதய அறுவை சிகிச்சை நிபுணர் இருந்தார். ஒரு நாள் அவர் காரில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக அவரது கார் நடுவழியில் கோளாறு ஏற்பட்டு நின்றுவிட்டது. காரை அருகிலிருந்த ஒரு வாகனப் பழுதுபார்க்கும் வேலைக்கூடத்துக்கு எடுத்துச் சென்றார். அங்கிருந்த மெக்கானிக் காரை சோதித்துவிட்டு புன்னகையுடன் மருத்துவரிடம் கேட்டார், டாக்டர் சார், நானும் உங்களைப் போலவே வேலை செய்கிறேன். நீங்கள் மனிதனின் இதய வால்வை மாற்றுகிறீர்கள், நானும் இந்த காரின் வால்வை மாற்றுகிறேன். நீங்கள் மனித உடலின் கோளாறுகளை சரி செய்கிறீர்கள், நான் இந்த இயந்திரத்தின் கோளாறுகளை சரி செய்கிறேன். ஆனால் உங்களுக்கோ எங்களை விட பல மடங்கு பெரிய மதிப்பு, அதிக பணம். இது ஏன் சார் இப்படி? என்று மெக்கானிக் தனது ஆதங்கத்தை கேள்வியாக முன்வைத்தார். மெக்கானிக்கின் வார்த்தைகளைக் கேட்ட மருத்துவர் மெக்கானிக்கை பார்த்து புன்னகையுடன் சொன்னார், சரி, நீயும் ஒருமுறை முயற்சி செய்து பார். இந்த வண்டி ஓடிக்கொண்டிருக்கும் போதே அதில் இருக்கும் கோளாறைச் சரி செய்ய. மருத்துவரின் சவாலைக் கேட்ட மெக்கானிக் அதிர்ச்சியடைந்தார். எந்தத் தொழிலையும் குறைத்து மதிப்பிடாமல் அதன் வித்தியாசங்களை புரிந்து கொள்வதே உண்மையான அறிவு. ஒரு நாட்டில் விஜய் என்று ஒரு அரசர் இருந்தார். அவர் நாட்டுக்காக ஒரு திறமையான தளபதியை தேர்ந்தெடுக்க விரும்பினார். பல சோதனைகளுக்குப் பிறகு ஒன்பது பேர் இறுதிப் போட்டியாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவர்களை அரசர் விஜய் அழைத்து, நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த விதையை எடுத்துச் செல்லுங்கள். யார் சிறந்த முறையில் வளர்த்து கொண்டு வருகிறீர்களோ அவர்களே தளபதியாக தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள் என்று கூறினார். அந்த ஒன்பது பேருக்கும் விதைகளை கொடுத்தார். அவர்களும் விதைகளை வாங்கிச் சென்றனர். மூன்று மாதங்கள் கழித்து ஒன்பது பேரும் அரச சபைக்கு திரும்பி வந்தனர். சிலர் சிறிய, சிலர் பெரிய பயிர்களுடன் வந்திருந்தனர். சிலர் நெல்மணிகளுடன் வந்திருந்தனர். ஆனால் அவர்களில் ஒருவன் மட்டும் காலியான ஒரு மண் சட்டியுடன் வந்தான். அரசர் விஜய் எல்லாவற்றையும் பார்த்தார். பிறகு காலியான சட்டியுடன் வந்தவனை பார்த்து, நீ ஏன் காலியான சட்டியுடன் வந்திருக்கிறாய்? உனக்கு நான் கொடுத்த விதை என்ன ஆனது? என்று கேட்டார். அதற்கு அந்த நபர் மிகவும் பணிவுடன், அரசரே, நீங்கள் கொடுத்த விதையை நான் சரியான மண்ணில் நட்டு தினமும் நீர் ஊற்றி சூரிய ஒளி படும்படி வைத்து மிக நன்றாக பராமரித்தேன். ஆனால் அது முளைக்கவே இல்லை. நான் என் முயற்சியில் எந்த குறையும் வைக்கவில்லை. எனவே முளைக்காத விதையுடன் பொய் சொல்வதை விட உண்மையைச் சொல்லி இந்த வெறும் சட்டியைக் கொண்டு வந்தேன் என்றான். இதைக் கேட்ட அரசர் விஜய் சிரித்தபடி அந்த காலியான பானையுடன் வந்தவனை கட்டித் தழுவி அவனை தளபதியாக தேர்ந்தெடுத்தார். மற்றவர்களுக்கு அதிர்ச்சி. அனைவரும் ஏன் இவனை தளபதியாக தேர்ந்தெடுத்தீர்கள் என்று கேட்டனர். அதற்கு அரசர் விஜய், நான் உங்களுக்கு கொடுத்த விதைகள் அனைத்தும் வேக வைத்த நெல் விதைகள். வேக வைத்த விதைகளால் ஒருபோதும் முளைக்க முடியாது. ஆனால் இவனைத் தவிர மற்ற எல்லோரும் என் வேக வைத்த விதைகளுக்குப் பதிலாக வேறு ஏதோ விதைகளை நட்டு வளர்ந்த பயிரை என்னிடம் கொண்டு வந்துள்ளீர்கள். நீங்கள் நேர்மையற்றவர்கள், தளபதியாக வர தகுதியில்லாதவர்கள். ஆனால் இவன் ஒருவனே தான் தோல்வி அடைந்தாலும் உண்மையை மறைக்காமல் நேர்மையாக வெறும் சட்டியைக் கொண்டு வந்தான். ஒரு நாட்டுத் தளபதிக்கு திறமை எந்த அளவிற்கு முக்கியமோ நேர்மையும் உண்மையும் அதே அளவிற்கு முக்கியம். அதனால் இவனே இந்த நாட்டின் புதிய தளபதி என்று அறிவித்தார்.
வாழ்வில் வெற்றிக்கு திறமை தேவை என்றாலும் அதைவிட நேர்மை மற்றும் உண்மைக்குதான் எப்போதும் மதிப்பு அதிகம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.